பதிமூன்று பதினான்கு வசனங்களிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. சர்வாங்க தகன பலிகளோடே உமது ஆலயத்துக்குள் பிரவேசிப்பேன். என் இக்கட்டில் நான் என் உதடுகளை திறந்து என் வாயினால் சொல்லிய என் பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் இக்கட்டில், நெருக்கமான சூழ்நிலையில தாவீதினுடைய ஜெபத்துல ஒன்று எப்படிப்பட்ட ஜெபம்னா பொருத்தனைகளோடு ஜெபிக்கிறார். பொருத்தனைகளோடு அதை தேவன் வந்து கனப்படுத்துகிறதை வேதத்திலே பார்க்க முடியும். இந்த நாளிலே ஆண்டவர், அதாவது பொருத்தனைன்னா நமக்கு என்ன தோணுதோ அது செய்யறதல்ல, ஆண்டவர் என்ன உணர்த்துறாரோ அது செய்யறது. இந்த நேரத்துல பொருத்தனையோடு ஜெபிக்க போறோம். அது என்ன பொருத்தனை? இப்ப அன்னாள் பொருத்தனையோடு ஜெபித்தாங்க பாத்தீங்களா? ஆண்டவர் உமக்கென்று வளர்க்க. அப்போ இது வந்து வீட்டுல இருக்கிறது வரைக்கும் அன்னாளுக்கு இப்படி ஒரு எண்ணம் வரவே இல்லை. ஆனா ஆண்டவர் சமூகத்துல வந்து கொஞ்ச நேரம் ஜெபத்துல ரொம்ப நேரம் இருந்தாங்க அந்த அம்மா. இருக்கும்போது ஆண்டவர் வந்து அப்படி ஒரு பாரத்தை கொடுத்தார். அப்படி பொருத்தனையோடு பொருத்தனையோடு இந்த நேரத்துல அப்படி ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி கர்த்தர் அதை கிருபையாய் அங்கீகரிப்பாராக. சங்கீதம் ஐம்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஐம்பதாவது சங்கீதத்துல அதனுடைய பதினான்கு பதினைந்து பாருங்கள். நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆமென். நீ ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி. ஆமென். நம்மில் தேவன் பல காரியத்தை உணர்த்துவார், உணர்த்தி கொண்டிருப்பார், ஏவுவார். ஆமென். அல்லது நமக்கு நமக்குள்ள அந்த ஒரு உந்துதல் இருக்கும். ஆண்டவர் சமூகத்துல பொருத்தனையோடு. ஆமா, இப்பொழுது உங்க நீங்க எந்த எந்த காரியத்துல ஒரு விடுதலை கண்டிப்பா வேணும் அப்படின்னு நிக்கிறீங்களோ, இப்பொழுது ஆண்டவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி தேவ சமூகத்திலே தாழ்த்தி பொருத்தனையோடு நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டு நீ அப்படி ஸ்தோத்திர பலியிட்டு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நீ பொருத்தனை செலுத்தி என்னை கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். நீ என்னை மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவான காரியத்தை நான் உனக்கு செய்வேன். அப்படியே உங்க வலது கரத்தை உயர்த்தி, ஆமென். ஆண்டவரே, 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 பொருத்தனையோடு ஜெபம் பண்ணுங்க, பொருத்தனைகளோடு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமாய் அற்புதம் செய்வார். கர்த்தர் விடுவிப்பார். ஆமென். Thank you Jesus. என் இக்கட்டில் நான் என் உதடுகளை திறந்து என் வாயினால் சொல்லிய என் பொருத்தனைகளை செலுத்துவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். என் இக்கட்டில் நான் என் உதடுகளை திறந்து. அப்படி சொல்லிட்டு தான் அந்த சங்கீதம் கடைசியில சொல்றார், என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு உன் பொருத்தனையோடு ஏறெடுக்கிற ஜெபம் ரொம்ப எஃபெக்டிவானது, ரொம்ப எஃபெக்டிவானது. இந்த நேரத்தில் அப்படி ஜெபிக்க முடியுமா? அப்படி ஜெபிக்க முடியுமா? தகப்பனே, ஆண்டவர் எந்த காரியத்தை உங்க நினைவில் இப்ப கொண்டு வரார்? எந்த காரியத்துல நீங்களா யோசித்து ஏதோ ஒரு பொருத்தனை அப்படி அல்ல. கர்த்தர் என்ன உணர்த்துகிறார்? ஆமா, சில காரியத்தை செய்ய உணர்த்துவார், சில காரியத்தை விட்டுவிட உணர்த்துவார். ஹல்லேலூயா. கர்த்தர் எப்படி உங்கள்கிட்ட ஈடுபடுகிறார், இடைபடுகிறார்? பொருத்தனையோடு, பொருத்தனையோடு, பொருத்தனையோடு. Thank you Holy Spirit. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. அப்பா, இந்த நேரத்துல பொருத்தனைகளோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, உண்மையா ஜெபம் பண்ணுங்க. ஆமே. அப்படி ஜெபிக்கிறவங்க உங்க வலதுகரத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. அப்படி உண்மையா ஜெபிக்கிறவங்க, thank you Holy Spirit. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் சில தீர்மானங்களை எடுக்கும்படிக்கு சொல்லுகிறார். அது ஒரு பொருத்தனையா? இனி இந்த நபரை நீ பகைக்க கூடாது, இனி இவரை குறித்து தீங்கு நீ பேசக்கூடாது. ஆண்டவர் உணர்த்துகிறார்ல சில காரியங்களை, சில காரியங்களை உணர்த்துகிறார்ல. ஆமென். சிலரை உணர்த்துகிறார், நான் உனக்கு செய்கிற காரியத்தை நீ எல்லாரிடத்திலையும் போய் சொல்லணும். உணர்த்துகிறார். பொருத்தனையோடு ஜெபம் பண்ணுங்க, பொருத்தனையோடு ஜெபம் பண்றீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன உணர்த்துகிறார்? கொஞ்சம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் ஒண்ணுமே உணர்த்தலையா? கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீ ஸ்தோத்திர பலியிட்டு உன் பொருத்தனைகளை செலுத்தி கொஞ்ச நேரம் நீங்க ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரை அப்படியே பிரைஸ் பண்ணிட்டே இருங்க. ஆண்டவர் உங்ககிட்ட பேசுவா. ஒரு பொருத்தனையோடு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயம் காரியத்தை வாய்க்க பண்ணுவா.
ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் இயேசுவின் நாமத்திலே. எஸ் எஸ் எஸ். கர்த்தர் ஆமென். சில காரியம் சிலரை சொல்ல வைக்க ஆரம்பிச்சிட்டார். சில காரியங்களை பொருத்தனையா சொல்ல வைக்க ஆரம்பித்து விட்டார். சில காரியங்களை கர்த்தர் பொருத்தனையாய் சொல்ல வைக்க. Thank you Holy Spirit. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே. பொருத்தனையோடு, பொருத்தனையோடு. Thank you Jesus. Thank you. என் இக்கட்டில், என் இக்கட்டில் நான் என் உதடுகளை திறந்து என் வாயினால் சொல்லிய என் பொருத்தனைகளை. நன்றி பரிசுத்த ஆவியானவர். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீங்க, உங்க குடும்ப சூழ்நிலைக்காக ஜெபிக்கிறீங்க, உங்க எதிர்காலத்துக்காக ஜெபிக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் ஒவ்வொரு விதமாய் நம்மை ஜெபிக்க வைக்கிறார். இந்த நாளிலே ஆவியானவர் ஏவுகிற காரியம் இது. பொருத்தனைகளை செலுத்தி ஜெபியுங்கள். உங்கள் பொருத்தனைகளை செலுத்தி ஜெபியுங்கள். Thank you Jesus. Thank you Jesus. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட அப்படியே ஜெபம் பண்ணுங்க. நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. Sharala kadara bala rada dara ba Shanda raba laba raba kadaba latara hantara lagadara Ritana lagadara hantara lara tara lara Ribra lamrotana hantara bala. பொருத்தனைகளை செலுத்தி ரொம்ப நாளா ஆண்டவர் ஒரு காரியத்தை உணர்த்திட்டே இருக்கிறார். ஆமே. இந்த நேரத்துல திருப்பி ஆண்டவர் உணர்த்துறார். உங்க பொருத்தனையா அதை செலுத்துங்க, பொருத்தனையா அதை செலுத்துங்க. கர்த்தர் உங்களை விடுவிப்பா. நீங்க மகிமைப்படுத்தும்படிக்கு கர்த்தர் விடுவிப்பா. Thank you Jesus. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அப்படியே உட்கார்ந்து.